தாதியர்கள் அறுபது வயதில் கட்டாயமாக ஓய்வு பெறல் கடந்த அரசின் தீர்மானம் உயர் நீதிமன்றத்தால் உறுதி, மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுத்த இடைக்கால தடை உத்தரவை செல்லுபடியற்றதாக்கிய உயர் நீதிமன்றம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையும் முதற் பக்கத்தில் அதனை தந்திருக்கிறது. அறுபது வயதில் கட்டாய ஓய்வு, இடைக்கால தடையை நீக்கி உயர் நீதிமன்றம் உத்தரவு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் சுட்டிக்காட்டியிருக்கப்பட்டிருக்கின்றன. அதுகள் குறித்து பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்க சேவையில் பணிபுரியும் நான்கு தர மட்டங்களை கொண்ட தாதியர்கள் அறுபது வயதில் கட்டாயமாக ஓய்வு பெற வேண்டும் என கடந்த அரசாங்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் விடுத்த இடைக்கால தடை உத்தரவை செல்லுபடியற்றதாக்கி உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அத்துடன் மேற்படி விடயத்துடன் சம்பந்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறும் உயர்நீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்டிருக்கின்ற இடைக்கால தடை உத்தரவு சட்டத்திற்கு முரணானது என்றும் அதனை செல்லுபடியற்றதாக்குமாறும் கோரி சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற மேன்முறையீட்டு மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து மேற்படி உத்தரவை உயர் நீதிமன்றம் சமர்ப்பித்திருப்பது உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருப்பதாகவே அந்த விடயம் சுட்டிக்காட்டப்படுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் வெளியாக இருக்கின்றன. யசந்த கோத்தாகுட, ஜனக டி சில்வா மற்றும் A H M D Nawaz ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்று இந்த விசாரணை இடம்பெற்றது. அரசாங்க ஊழியர்கள் அறுபது வயதில் கட்டாயமாக ஓய்வு பெறுவதற்கு கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் அமைச்சரவையினால் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் மற்றும் அதன் தலைவர் முருதட்டுவே ஆனந்த தேரர் உள்ளிட்ட தரப்பினர் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். அதனை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேற்படி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எவ்வாறாயினும் சட்டத்திற்கு முரணான வகையில் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறான உத்தரவை பிறப்பிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் கிடையாது எனவும் தெரிவித்து சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்தில் மேற்படி மனுவை தாக்கல் செய்திருந்தார் என்ற விடயமும் அதன் மூலமாக வெளியாக இருக்கின்ற மற்றும் ஒரு தகவலாக அமைந்திருக்கிறது.